அனைவருக்கும் வணக்கம். சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து. பூர்வீக சொத்து தடையில்லாமல் கிடைக்க ஆதிகால பரிகாரம். 5ஆம் இடம் தான் பூர்வீகம், 5ஆம் இடம் தான் குழந்தை. யாருன்னே தெரியாத குழந்தைகள் எங்கே இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஆதரவற்ற ஆசிரமத்தில் தான் இருக்காங்க. ஆதரவற்ற ஆசிரமத்தில் குழந்தைகளுக்கு போய் அவங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கணுன்னா அந்த குழந்தைகளுக்கு ஒரு வஸ்திரமோ அவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி எனக்கு பூர்வீக சொத்து கிடைக்குதுன்னு சொல்லி இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு அந்த குழந்தைகிட்ட கூட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா முன்னோர்கள் சேர்த்தி வச்ச சொத்து குழந்தை வடிவத்தில் அவங்க பிரார்த்தனை பண்ணால் சீக்கிரமாக அந்த தடையெல்லாம் உடஞ்சி அது சீக்கிரமாக உங்களுக்கு சொத்து கைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த இடத்த வாங்கி நீங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு பங்கு எடுத்து சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் இடம் தட வீடு வாசல் சொத்து சுகமெல்லாம் வாங்கி சந்தோஷமாக வாழ்ந்து குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆதரவற்ற ஆசிரமத்துக்கு போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.